ஓம் சாந்தி. நாம் ஒரு தந்தையின் நல்வழிப்படி நடக்கின்ற ஆத்மா. நாம் சத்தியநாராயணனின் உண்மையான கதையை கேட்டு நரனிலிருந்து நாராயணர் ஆகின்ற ஆத்மா. நாம் நேர்மையான ஆத்மா. நாம் தேக அபிமானத்தை விடுத்து ஆத்ம உணர்வுடையவராக ஆகின்றோம். ஆத்ம அபிமானியாக இருப்பதால் ஈஸ்வர சம்பிரதாயத்தினர் ஆவோம். இந்த ஒரு சத்சங்கத்தில் மட்டும்தான் நாம் ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானத்தை கேட்கின்றோம். இங்கு படிப்பு நடக்கின்றது. லட்சியம், நோக்கம் கூட முன்னால் இருக்கின்றது. நாம் எப்பொழுது இங்கு அமர்ந்தாலும் நம்மை ஆத்மா என்று உணர்ந்து அமர்கின்றோம். ஈஸ்வரனுக்கு தேகம் கிடையாது. அவர் என்றைக்குமே ஆத்ம உணர்வுடையவராக இருக்கின்றார். அவர் சுப்ரீம் ஆத்மா. படைப்பவரோ ஒரே ஒரு தந்தையாவார். எல்லையில்லாத தந்தைதான் பரமாத்மா ஆவார். எப்படி ஆத்மாவின் ரூபம் புள்ளியோ அதே போல பரமபிதா பரமாத்மாவின் ரூபம் கூட புள்ளியாகும். இது உண்மையில் ராஜஸ்வ, அஸ்வமேத, அவிநாசி, ருத்ர கீதா ஞான யஜ்யமாகும். நாம் இப்போது படிப்பை படித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆத்மா அழியாதது, சரீரம் அழியக்கூடியதாகும்.
சரீரத்தின் மூலமாக ஆத்மா பாகத்தை ஏற்று நடிக்கின்றது. படைப்பு கர்த்தா எல்லையில்லாத தந்தையாவார். அவரே படைப்பின் ஆதிமத்திய அந்தத்தை அறிந்திருக்கின்றார். நாம் முதல் தரமான ஆத்மா ஆவோம். பாரதவாசிகளாகிய நாம் 84 பிறவிகளின் பாகம் நடிக்க வேண்டியிருக்கின்றது. பாரதம்தான் உயர்ந்த கண்டமாகும். மனிதர்கள் அனைவருக்குமே இது தீர்த்தமாகும். அனைவருக்கும் சத்கதி அளிக்க தந்தை இங்கு வருகின்றார். ராவண ராஜ்யத்திலிருந்து நம்மை விடுவித்து வழிகாட்டியாக தந்தையாகி நம்மை அழைத்து செல்கின்றார். இப்போது நமக்கு இந்த புருஷோத்தம சங்கமயுகம் இருக்கின்றது. இப்பொழுது தந்தை நம்மை புருஷோத்தமராக, தங்க புத்தி உள்ளவராக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். தந்தை மனிதரிலிருந்து தேவதையாக ஆவதற்கான நல்ல வழியை நமக்கு தருகின்றார். பாரதத்தின் உண்மையான தர்மம் தேவி தேவதா தர்மமாகும். நாம் இப்போது புருஷோத்தம சங்கமயுகத்தில் அமர்ந்திருக்கின்றோம். தந்தை நம்மை இதுபோல புருஷோத்தமராக ஆக்குகின்றார். இது உண்மையான சத்திய நாராயணரின் கதையாகும். சத்தியமான தந்தை நம்மை நரனிலிருந்து நாராயணராக ஆவதற்கான ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஞானம் ஒரு தந்தையிடம் மட்டுமே இருக்கின்றது. அவர்தான் ஞானக்கடல், சாந்தியின் கடல், தூய்மையின் கடல்.
இது அந்த ஒருவரின் மகிமை மட்டுமே ஆகும். பரமபிதா பரமாத்மா சிவனின் மகிமை தனியானதாகும். நாமே தேவதையாக இருந்தோம். பாரதத்தின் ஏறும் கலை மற்றும் இறங்கும் கலை எவ்வாறு ஆகிறது என்பதை இப்பொழுது நாம் புரிய வைக்கின்றோம். பாரதம் போன்ற தூய்மையான தேசம் எதுவுமே இருந்ததில்லை. மகான் பவித்திர தேசமாக இருந்தது. அதன் பெயரே சொர்க்கமாகும். நரகத்தை பிறகு சொர்க்கமாக தந்தைதான் ஆக்குகின்றார். தந்தையால் கிடைக்கப்பெற்ற பொக்கிஷங்களை தந்தையின் வழிகாட்டுதல் இல்லாமல் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுத்தாமல் இருப்பதால் நேர்மையானவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த அனைத்து பொக்கிஷங்களும் உலக நன்மைக்கான காரியத்திற்காக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே அந்த காரியத்தில் மட்டுமே நாம் ஈடுபடுத்துகின்றோம். அனைத்து ஆத்மாக்களும் ஒரே ஓர் எல்லையற்ற குடும்பத்தை சேர்ந்தவர்கள். தன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு ஆத்மாவும் வரதானத்தை பெறுவதிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு இருந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஊக்கம் உற்சாகத்துடன் கூடிய உயர்ந்த எண்ணம் சதா நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றது. நாம் எல்லையற்ற மேடையில் நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லையற்ற ஆத்மாக்களுக்காக சேவைக்கான எண்ணங்களை வைக்கின்றோம். எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு நாம் கருவியாக ஆகின்றோம்.
ஒரு தந்தையின் நல்வழிப்படி நடந்து மனிதரிலிருந்து நாம் தேவதையாக ஆகின்றோம். இந்த இனிமையான சங்கமயுகத்தில் சுயம் நம்மை புருஷோத்தமராக தங்க புத்தியினராக ஆக்கிக் கொள்கின்றோம். 7 நாள் பட்டியில் அமர்ந்து பதித்தமான புத்தியை பாவன புத்தியாக ஆக்கிக் கொள்கின்றோம். சத்தியமான தந்தையிடம் சத்திய நாராயணரின் உண்மையான கதையை கேட்டு நரனிலிருந்து நாராயணர் ஆகின்றோம். ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் தந்தையின் வழிகாட்டுதலின்படி காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய நேர்மையான ஆத்மா நாம். எதிர்ப்பு என்பதை மாயாவுடன் செய்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.